ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளைகளே, இன்று கார்த்திகையில் திருச்செந்தூரில் இருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன். தொட்டுவிடு என் செல்லமே, பிறகு பார், நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த முருகப்பெருமான் உன் பாரத்தை சுமக்க உன்னிடத்தில் நான் வெகு நேரமாக உன் வரவுக்காக கால் கடுக்க நிற்கிறேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடுஞ்சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்திவிடு. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். ஆம், இன்று நல்லதொரு நல்ல நாளில், கார்த்திகை திருநாளில், அதற்காகத்தான் உனக்காக திருச்செந்தூரிலிருந்து அதிர்ஷ்டவேல் அனுப்பியுள்ளேன் என் செல்லமே. அதை தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் கர்ம பலன்களை அனுபவித்து வேண்டிய சூழ்நிலை, அதனால்தான் இப்பொழுது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். இனி மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் நிச்சயமாக பல ஏற்றங்களை பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். அதுதான் முக்கியம். நான் உன்னுடன் இருக்கும்போது ஏன் வீணாக அழுது கொண்டிருக்கிறாய்? என் செல்ல பிள்ளை, அழுததெல்லாம் போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. அதற்காக நீ நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு, முடியாதவருக்கு உதவி செய், வயோதிகர்களுக்கு உதவி செய். கவலைப்படாதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். ஆகவே துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் ஏதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. கவலைப்படாதே. என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போதும் நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில்தான் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் பூர்த்தியாகிவிடும் என்று எனது அருள் நிச்சயமாக உனக்கு உண்டு.
நிச்சயம் என்ற ஒரு நல்ல நாளில் உனக்கான நல்ல செய்தியை கேட்பாய். நீயோ இப்போது மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய், அப்படித்தானே? வாழ்க்கையில் மீதிருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது. ஏன்? சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது உனக்கு. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை. அப்படி இருக்கும் நேரத்தில் ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி கொண்டுதான் வருகிறாய் கஷ்டப்பட்டு. என் செல்லப்பிள்ளையே, பொறுமையாக இரு, சகித்துக்கொள். அதே நேரத்தில் நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உனக்காக என் உயிரையும் கூட கொடுப்பேன். இதோ உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் நிச்சயமாக மாறும். ஏனென்றால் இந்த அதிர்ஷ்ட வேலை தொட்ட நேரத்தில் நீயே அதிசயப்படும்படியாக பல நல்லதொரு நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் தான் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. அதைத்தான் நான் எப்பொழுதும் சொல்கிறேன், மனதில் நல்லதையே நினை. நேர்மறையான எண்ணங்களோடு நீ நீ நினைத்து கொண்டே இருந்தால் அந்த நேர்மறையான எண்ணங்கள் தான் உனக்காக வெளிப்படும். எதிர்மறை எண்ணங்களை மனதோடு அழித்து விடு. அது உன் மனதை ரணமாக்கி உனக்கு எந்த ஒரு செயலையும் செய்ய விடாமல் தடுத்து கொண்டிருக்கும். பிறகு பார், சில நேரங்களில் கஷ்டப்படும் நேரத்தில் என் நாமத்தை முருகா முருகா என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு, மனதால் நினைத்து கொண்டே இரு. அது நிச்சயமாக உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது பார், உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நிச்சயமாக தருவேன். என் செல்ல பிள்ளையே, நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் <clears throat> நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணலான சிந்தனைகளை அசை போட்டு கொண்டிருக்கிறாய். முதலில் அந்த விதமான மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியை பற்றியும் உன்னால் நல்ல தெளிவாக சிந்திக்க முடியும். என் செல்ல பிள்ளையே, கவலைப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாக நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்து கொண்டிருக்கிறாய். வருந்தாதை. இந்த உலகத்தில் ஏமாறாவ ஏமாறாதவர்களே யாரும் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகையால் எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் உண்டு. என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நிச்சயமாக உனக்கு கையில் வந்து கிடைக்கும். அதில் துளி அளவு கூட சந்தேகமே இல்லை.
நான் சொல்லியிருக்கிறேன், வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணத்தில் சில இடங்களில் வழி மிகுந்ததாக இருக்கும். அந்த நேரம் பணம் மனதை தளரவிட்டு விடக்கூடாது. நிச்சயம் அவை உன்னை பலவீனம் பலவீனமாக்கிவிடும் என்று கருதாதே. உன்னை பக்குவம் அடைவதற்கும் சில விஷயங்களை புரிய வைக்கவும் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் பிறருக்கும் உதவும் வாய்ப்பை இந்த முருகப்பெருமான் உனக்கு கொடுத்ததால் அதை கண்ணியத்துடன் செய். தைரியமாக இரு, கவலையை விடு. உனக்கு நான் காவலாக இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என்று நீயாக கேள்வியை எழுப்பி யோசிக்க தேவையில்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் கைமேல் கொடுப்பேன். உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. என்னை மனதார ஓம் முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்து கொண்டிருந்தாலே உனக்கானது சிறப்பான நிலையை அமைக்கப் போகிறேன் என்றுதான் அர்த்தம். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பு. மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். தயாராக இரு என் செல்லமே. என்றும் நம் பந்தம் தொடரும். மனதில் பாரத்தை வைக்காதே, சுமக்காதே. என் பாதத்தில் வைத்துவிடு, இறக்கிவிடு. உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளர்ந்து விடாதே. மிகவும் நன்றாக வாழப்போகிறாய். இதோ உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கெல்லாம் இன்று முடிவு வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த கார்த்திகை நாளில் திருச்செந்தூரில் இருந்து அதிர்ஷ்ட வேலை அனுப்பி உள்ளேன். அதை நீ தொட்டுவிட்ட நேரத்தில் எல்லாம் நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஆம் செல்லமே, உனக்கானது நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. ஆம், இது முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.